வணக்கம் மக்களே, சற்று முன் வெளியான மகிழ்ச்சி தகவல். அனைவருக்கும் பார்த்தீங்கன்னா ஐந்து லட்சம் வந்து இலவசம். அந்த ஐந்து லட்சத்தை எப்படி வந்து நம்ம பெறணும், அதை வச்சு நம்மளால் என்னெல்லாம் செய்ய முடியும், அதை நம்ம எப்படி அப்ளை பண்ணி வாங்கணும் அப்படின்ற மொத கொண்டு அனைத்து தகவலையும் இந்த வீடியோவில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். கொஞ்சம் கூட வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அண்ட் இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் ஒரு லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம வாழ்க்கையில் கண்டிப்பாக ஹாஸ்பிட்டல் போய் நம்ம செலவு பண்ணுறதுங்கிறது அதிகமே அனைவரோட வாழ்க்கையிலும். ஏன்னா வந்துட்டு நாம் யாருமே பணக்காரங்கன்றது கிடையாது. எல்லாருமே நடுத்தர மக்கள், கூலி வேலைக்கு போயிட்டு வேலை செய்கிறவங்க, ப்ளஸ் வந்து தினக்கூலிகள். நமக்கு ஏதாச்சும் ஒன்று ஆகுது அப்படின்னா நம்மளால் அதிகமான பணம் கொடுத்து செலவு பண்ண முடியாது. இந்த நிலையில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு மத்திய அரசு ஐந்து லட்சம் ரூபாய் வந்து மதிப்புள்ள ஒரு மருத்துவ காப்பீட்டு அட்டை வந்து கொடுக்குறாங்க. இதை வந்து ஆயுஷ்மான் பாரத் ஹெல்த் கார்டுன்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த ஆயுஷ்மான் கார்டு பற்றி தான் இப்போ நாம் பார்க்க போகிறோம். இந்த ஆயுஷ்மான் கார்டு எப்படி நம்ம யூஸ் பண்ணலாம், எத்தனை வகையான மருத்துவம் இது மூலமாக நம்மளால் பார்த்துக்க முடியும், இந்த ஆயுஷ்மான் கார்டு மூலமாக நமக்கு என்ன பெனிஃபிட் அப்படின்றத மொத்தத்தையும் வந்து டீட்டெயிலாக இந்த வீடியோவில் கொடுத்துருக்கோம். கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அண்ட் பார்த்தீங்கன்னா இந்த ஆயுஷ்மான் கார்டை நம்மளால் நாமளே டவுன்லோட் பண்ணிக்க முடியும் ஈஸியாக. அது எப்படிங்கிறதையும் நான் கடைசியில் சொல்கிறேன். இப்போது இந்த ஆயுஷ்மான் கார்டு பற்றி என்ன சொல்லியிருக்காங்க தெளிவாக அப்படின்றத பார்த்துடலாம். தமிழக அரசு மக்களுக்கு மருத்துவ காப்பீட்டு திட்டத்தின் கீழ் மருத்துவ சேவைகளை வழங்கி வருகிறது. அது ஏழை எளிய மக்களின் உயிரை காப்பாற்றுவதில் மிக முக்கிய பங்கு வகிக்கிறது. அதே போல மத்திய அரசும் ஐந்து லட்சம் ரூபாய் மதிப்புள்ள மருத்துவ காப்பீட்டை மக்களுக்கு வழங்குகிறது. அது நிறைய பேருக்கு தெரிவதில்லை. அதை மிக எளிதாக விண்ணப்பித்து இலவசமாக நம்மால் பெற்றுக்கொள்ள முடியும். மருத்துவ காப்பீடு அப்படின்றது பார்த்திங்கன்னா நமக்கு எல்லாருக்குமே அவசியமான ஒன்று. ஏன்னா இப்போ இருக்க சூழ்நிலையில் நாம் சாப்பிட்றதுக்கு அதை சேர்த்து வைக்கிறது கூட காசு பத்துறதில்ல. அந்த மாதிரி நிலையில் மருத்துவ சிகிச்சை அப்படின்னு வந்துருச்சுன்னா அதுக்குன்ற செலவு வந்து ரொம்ப அதிகம். மத்திய அரசு கொடுக்கக்கூடிய இந்த ஆயுஷ்மான் கார்டு மூலமாக கிட்டத்தட்ட ஐந்து லட்சம் வரையும் வந்துட்டு நம்ம இலவசமான சிகிச்சையை ப்ரைவேட் ஹாஸ்பிட்டல்லையும் சரி கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்லையும் சரி பெற்றுக்கலாம். மத்திய அரசு இந்த ஆயுஷ்மான் பாரத் யோஜனா அப்படின்ற இந்த திட்டத்தை எப்போ தொடங்குனாங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு தொடங்கினது. இந்த திட்டத்துக்காக எவ்வளோ செலவழிக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஆண்டுக்கு எட்டாயிரம் கோடி இதுக்கு மட்டுமே ஒதுக்கி வைக்கிறாங்க மக்களுக்காக. தமிழக அரசால் வழங்கப்படுற அந்த மருத்துவ காப்பீடு அதே போலவே இந்த மத்திய அரசோட ஆயுஷ்மான் பாரத் யோஜனா திட்டத்தின் கீழே வந்து நாம் வருஷத்துக்கு அஞ்சு லட்சம் ரூபாய் வரைக்கும் மருத்துவ சேவைகளை இலவசமாக பெற முடியும். தமிழகத்தின் முதலமைச்சர் விரிவான மருத்துவ காப்பீட்டு திட்டத்துடன் ஆயுஷ்மான் யோஜனா திட்டமும் இணைந்து செயல்படுத்தப்படுகிறது. ஆயிரத்தி முந்நூற்றி ஐம்பத்தி நாலு சிகிச்சை திட்டங்கள் இதற்குள் அடங்கும். இதில் பல நவீன சிகிச்சைகளும் அடங்கும். இந்த மத்திய அரசு வழங்கக்கூடிய திட்டத்தில் பார்த்தீங்கன்னா ஆயிர பதினேழாயிரம் மருத்துவமனைகள் வந்து இணைக்கப்பட்டிருக்கு. அதில் நூறுக்கும் மேற்பட்ட அரசு மருத்துவமனைகள் இருக்குது. ஆறுநூறுக்கும் மேற்பட்ட அதாவது தனியார் மருத்துவமனைகள் வந்து சேவைகள் பெற்றிருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இதில் எந்த மாதிரியான பிரச்சனைகள்னால் பல் சம்மந்தப்பட்ட பிரச்சனை, மன ஆரோக்கியம் தொடங்கி இதய அறுவை சிகிச்சை வர ந நிறைய நிறைய நவீன சிகிச்சைகள் இந்த திட்டத்தின் மூலமாக நம்மளால் பயன்பெற முடியும். கிட்டத்தட்ட சொல்லணுன்னா அனைத்து சிகிச்சைக்குமே உங்களோட கை முதல் கால் வரையும் உங்கள் உச்சந்தலை வரையும் எந்த ப்ராப்ளம் இருந்தாலும் இதை வச்சு நம்ம கிளைம் பண்ணிக்க முடியும். இப்போது இதுக்கு எப்படி விண்ணப்பிக்கணும் அப்படின்னு சொல்லி பார்த்துடலாம். கட்டாயமாக ஒவ்வொருவரும் ஈஸியாக அவங்களே வந்துட்டு இதை ஈஸியாக எடுத்துக்க முடியும் இந்த ஆயுஷ்மான் கார்டை. ஃபஸ்ட்டு அதுக்கு ஹெல்த் ஐடி, அதாவது ஸ்பெல் பண்ணுற நோட் பண்ணிக்கோங்க, H E A L T H I D dot N D H M dot G O V dot I N இந்த மத்திய அரசோட இணையதளத்துக்கு ஃபஸ்ட்டு போய்க்கோங்க. அந்த இணையதளத்தில் போனதுமே பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு கிரியேட் ஏபிஹெச்ஏ நம்பர்னு சொல்லி இருக்கும். அதுக்கு நீங்கள் வந்து என்ன பண்ணணும்னா உங்ககிட்ட இருக்க ஆதார் நம்பர் இல்லைனா டிரைவிங் லைசன்ஸ் வச்சுருக்கீங்க, அது ரெண்டு இது ரெண்டுத்தில் ஏதாச்சும் ஒன்று ஆதாரமாக அங்கே கொடுக்கலாம். நீங்கள் ஆதார் எண்ணை வச்சு வந்து உள் நுழையிறீங்க அப்படின்னா அந்த ஆதார் நம்பர் எந்த ஃபோன், அதாவது மொபைல் நம்பரோட இணைஞ்சிருக்கோ அதுக்கு ஒரு ஓடிபி போகும். அந்த ஓடிபியை நீங்கள் கொடுத்து உள்ளே போய்க்கலாம். அந்த ஓடிபி கொடுத்ததுமே உள்ளே போயிடும். உள்ளே போனதுமே பார்த்தீங்கன்னா இந்த மருத்துவ காப்பீட்டு அட்டை ஒன்று வந்து உங்களுக்கு தெரியும், மத்திய அரசோடது. அந்த ஹெல்த் கார்டை வந்துட்டு அதாவது என்னன்னு போட்டிருக்குன்னா மத்திய அரசு மருத்துவ காப்பீட்டு திட்டத்தின் ஹெல்த் கார்டு அப்படின்னு ஒன்று இருக்கும். அதை நீங்கள் டவுன்லோட் செஞ்சு வச்சுக்கலாம். நீங்கள் டவுன்லோட் பண்ணி லேமினேஷன் கூட போட்டு வச்சுக்கலாம். கண்டிப்பாக இந்த இன்ஃபர்மேஷன் எல்லாருக்குமே பயன்படும், ஒருத்தர் கூட பயன்படாது அப்படின்னு சொல்லி சொல்ல முடியாது. ஆதார் அட்டை வைத்திருக்க ஒவ்வொரு தனி மனிதனுக்குமே இந்த மருத்துவ காப்பீட்டு அட்டை வந்து ரொம்பவே பயன்பெறும். ஸோ வேணுங்கிறவங்களுக்கு இந்த இன்ஃபர்மேஷனை ஷேர் பண்ணுங்கள். இன்கேஸ் உங்களுக்கு இந்த எப்படி டவுன்லோட் பண்ணணும் தெரியல அப்படின்னா எனக்கு கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. நான் இதுக்கு வந்து தனியாக ஒரு வீடியோவும் வந்துட்டு உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். அண்ட் ஒரு ஆயிரம் லைக்ஸ் வந்து வருது இந்த வீடியோக்கு அப்படின்னா கண்டிப்பாக வந்து நம்ம அதை ட்ரை பண்ணலாம். மேலும் பார்த்தீங்கன்னா இது போன்ற கவர்மெண்ட் அறிவிக்கிற அனைத்து உண்மை தகவலையும் உடனுக்குடனே நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் பட்டனையும் தட்டி விட்டுருங்க. வேணுங்கிறவங்களுக்கு ஷேரும் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.